ப்ரோ கோழி கூடலாம் ரொம்ப குப்பை மாதிரி ஆகிட்டு, அதனால சரி கோழி கூட லைட்டாக க்ளீன் பண்ணுமேனு சொல்லி எல்லா இடமும் தூத்து அந்த குப்பையெல்லாம் சைடில் வந்து என்ன கூட்டி வாரியெல்லாம் எரிக்கணும்னு சொல்லி மொத்தமாக கூட்டிகிட்டு இருந்தேன் ப்ரோ. இது நம்ம வீடியோ எடுக்க யாருமே கிடையாது ப்ரோ. ஒத்தகை வச்சு அதை க்ளீன் பண்ணிக்கிட்டு வாரியில் வச்சு ஒத்தகை வச்சு தூத்துக்கிட்டு ஒத்த கையில் கேமரா வச்சுருந்தேன் ப்ரோ. மூஞ்சி வர காட்டி வீடியோ போட முடியாது ப்ரோ. இல்லைன்னா மூஞ்சி காட்டியாக இல்லை வீடியோ போட்டிருப்பேன். தூக்கூடிய இதெல்லாம் அவங்க அந்த அளவுலாம் ஒன்றுமே இல்லை ப்ரோ. நம்ம தெரிஞ்ச மட்டும் ஏதோ வீடியோ எடுத்து போடு. உங்களுக்கு வீடியோ தான் பிடிச்சிருந்ததுன்னா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் நிறைய பேர். ஆனால் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறியா ப்ரோ யூடியூப் சேனலை. வீடியோ நல்லா இல்லைன்னா கூட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. அதிலலாம் நான் ஒன்றுமே சொல்ல முடியாது உங்களெலாம் யாருமே. நான் போடுற வீடியோ எனக்கே தெரியும் ப்ரோ, கேவலமாக இருக்கும். நிறைய பேர் அந்த வீடியோ தள்ளி விட்டுரு வர போவாங்க. ஆனால் அதுலேயும் சில பேர் அந்த வீடியோ பார்த்து லைக்கெல்லாம் போடுவாங்க. ஆனால் எல்லா வீடியோவுக்கும் இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்க ப்ரோ. ரெண்டு ஆமாம் மூணு வருஷம் ஆகும் ப்ரோ யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணி. என்ன வாட்சஸ் டைமே வர மாட்டேங்குது ப்ரோ. ஆனால் டெய்லியும் வீடியோ போட்டுட்டு தான் இருக்கேன். அதுக்கு மெனக்கெட்டு ஒரு நாள் அஞ்சு வீடியோ ஆறு வீடியோ வரை போட்டு பார்க்கேன் ப்ரோ, வாட்சஸ் டைம் வரேன்னு சொல்லி. ஆனாலும் அந்த வாட்சஸ் டைம் மட்டும் யூடியூப் சேனல் வரவே மாட்டேங்குது ப்ரோ. மொதல் பைக் வீடியோ போட்டிருந்தேன் பைக் இருந்த டைமில். இப்போ பைக் இல்லாமல் கோழி வளர்க்க ரொம்ப பிடிச்சிருக்கு ப்ரோ. அந்த ஒரு கால் உடஞ்சதுலேருந்து அப்படியே கோழி வளர்க்க ஆரம்பித்து சரி ஃபுல்லாகவே நம்ம அப்படியே ஒரு கோழி பண்ண மாதிரி வச்சு வளர்த்துட்ருக்கலாமே அப்படின்னு சொல்லி கோழி வீடியோ தான் ப்ரோ ஃபுல்லாக இப்போ கண்டினியூவாக போட்டுட்ருக்கேன். இனி இப்போ இன்குபேட்டரில் முட்டை கொஞ்சம் அடை வச்சுருக்கேன். இனி அது பொரித்த உடனே ஏன்னா அந்த குஞ்செல்லாம் இதாக வச்சுட்டு அப்படி கொஞ்சம் கோழி நிறைய பெருகிரும் ப்ரோ கூட்டிலே. இது ஒரு கூடு ப்ரோ. முன்னாடி எந்த புறா கூட இருந்தது. இதான் என் கோழி கூடு ப்ரோ. நான் கட்டி இந்த கோழி கூடு எப்படி நல்லா இருக்கும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள் ப்ரோ. எத்தனை பேர் கமெண்ட் பண்ணுறேன்னு பார்ப்போம். நான் அதெல்லாம் இப்போ நான் எடுத்து விட்ட கோழி ப்ரோ. அதில் ஒரு கோழி மேலே ஏறிச்சுல, அதெல்லாம் இப்போ எடுத்து விட்டது. மேலக்கிட்ட உண்ட அந்த புறா கூட்டுக்குள்ளே உண்ட அந்த செல்லை வச்சு ஒரு செங்கலை வச்சுட்டு தான் ப்ரோ இந்த வீடியோ எடுத்திருப்பேன். நீங்களும் அந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கே தெரியும் ப்ரோ. அதான் கேமரா செம்மையாக தெரியவா அப்படின்னு அதுலேயே கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி இருந்து பார்த்து தான் ப்ரோ அந்த எடுத்தேன் வீடியோவை. இங்கே பாருங்கள் ப்ரோ, என்ன பாருங்கள் கீழே நான் செங்கல் தெரிவா ப்ரோ. என்ன செய்ய ப்ரோ, நமக்கு வீடியோ எடுக்கணுமா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வீடியோ எடுக்க மட்டும் யாராவது வந்தால் சப்போர்ட் பண்ணால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் ப்ரோ. ரொம்ப கஷ்டப்பட்டு வீடியோ இது. நான் இடையில ஒரு சேவல் முந்நூற்றம்பது ரூபாய் ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து வாங்கின சேவல் அதில் சாடி வந்தது. இந்த சேர்வெல்லாம் அப்படியே தீயை கொளுத்தலாம்னு சொல்லி வீட்டுக்குள்ளே போய் லைட்டர் எடுக்க போனேன். கேமரா செம்மையாக கிளியராக தெரியும்னு தெரியல.
இப்போ வீட்டில் போய் லைட் எடுக்க வேண்டி வீட்டுக்கு வந்தேன். நிறைய சருவாகிட்டு ப்ரோ, ஃபுல்லாக கோழி கூடு ஃபுல்லாகவே சருவாகிட்டு அங்கே இங்கேன்னு. அது நாளைக்கு தான் கோழி கூடு உள்ளெல்லாம் போய் க்ளீன் பண்ணணும். இந்த வீடியோலாம் யாரும் பார்க்க மாட்டேன்னு தெரியும் ப்ரோ. யாராவது சும்மா சப்போர்ட்டால் பண்ணுங்க ப்ரோ வீடியோலாம் போடுறதுக்கு. இங்கெல்லாம் ஒரு ஒரு நாலாயிரம் வாட்சஸ் மட்டும் தான் ப்ரோ எனக்கு வேணும் இந்த யூடியூப் சேனலுக்கு. அதுக்காண்டி நானே எவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ போடுவேன். ஆனால் யாருமே பார்க்க மாட்டேங்காவ. நிறைய பேர் வீடியோவை தள்ளி விட்டு பெரியாவ கேவலமாக இருக்குன்னு சொல்லி. அவன் அவன் பிடிச்ச தொழிலை தான் ப்ரோ பார்ப்பான். எனக்கு இது ஈஸியாக இருக்குது. எல்லாத்த நாளும் கொத்த வேலைக்கு போய்கிட்டு வந்து இதை பார்ப்போம். இதெல்லாம் கொஞ்சம் பார்க்கும்போது ஜாலியாக இருக்கும். வேலைக்கு போய்ட்டு வந்தோடனே கோழிகளுக்கு இரை வைக்கிறது அப்படி இருக்கும்போது என்ன எனக்கு ஒழுங்காக பேச தெரியாது ப்ரோ யூடியூப்பில். அதுதான் கொஞ்சம் வித்தியாசம். யூடியூப்பில் மட்டும் ஒழுங்காக பேசிட்டோம்னா சூப்பராக வீடியோ போடுவோம் ப்ரோ யூடியூப் சேனலில். நானும் எடிட் பண்ணிலாம் போடலான்னு பார்ப்பேன் ப்ரோ. எடிட் பண்ணலாம் தெரிய மாட்டேங்குது ப்ரோ எந்த வீடியோவுமே. லைவ் போட்டால் லைவ்லலாம் யாருமே பார்க்க மாட்டேங்காவ. லைவ் போட்டால் ஒரு லைக் வர விழ மாட்டேங்குது ப்ரோ டெய்லியும் லைவ் போட்டால் வர. இதே புறா வீடியோலாம் லைவ் போட்டால் நிறைய பேர் லைக் போடுவாங்க. ஆனால் கோழி வீடியோலாம் லைவ் போட்டால் யாருமே லைக் போட மாட்டேங்கிறாங்க ப்ரோ. நீங்கள் தான் ப்ரோ எல்லோரும் பார்க்கக்கூடிய கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும் யூடியூப் சேனலை. பார்ப்போம் இந்த வீடியோவுக்கு எத்தனை வியூஸ் போகும்னு பார்த்தா தான் ப்ரோ தெரியும். எனக்கு தெரிஞ்சு இந்த வீடியோ போட்டோம்னா ஒரு ரெண்டு வியூஸு இல்லைன்னா மூணு வியூஸ் தான் ப்ரோ இந்த வீடியோக்கெல்லாம் போவோம். லென்த்து வீடியோ போட்டாலே வியூஸ் போகவே மாட்டேங்குது ப்ரோ யூடியூப் சேனலில். எவ்வளோ கஷ்டப்பட்டு இதுலேருந்து வாய்ஸ் கொடுத்தா வர ஒரு வீடியோவுக்குமே வியூஸ் போக மாட்டேங்குது. நான் மொத்தமாக கூட்டது படக்கூடிய பாடு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் ப்ரோ கோழி வளர்க்க. அதுலேயும் ஒரு நம்ம ஸ்டார்டிங்கில் ஒரு அறுபது கோழிக்கிட்ட ஒரு ட்ரிப் வந்து மொதல் ட்ரிப் வந்து ஒரு இருபத்தொம்போது முட்டை இன்குபேட்டரில் வச்சேன் ப்ரோ. இருபத்தி முட் இருபத்தொம்போது முட்டை இன்குபேட்டரில் வச்சு கரெக்டாக பன்னிரெண்டு கோழி குஞ்சு பொரிச்சு. அந்த பன்னிரெண்டு கோழி குஞ்சுலேயும் லாஸ்ட்டு ஒரு ஏழு கோழி குஞ்சு தான் உயிரோடு இருந்து. அது போக மிச்சம் இறந்துட்டு. ரெண்டாவது எண்பது முட்டை வச்சு இருபத்தஞ்சி குஞ்சு பொரிச்சு. அதுலேயும் அடுத்த ரெண்டாவது ஒரு ஐம்பது முட்டை வச்சு அதுலேயும் ஒரு இருபத்தஞ்சி போல் பொரிச்சு. ஒரு அறுபது கோழிக்கிட்ட கிடந்து ப்ரோ. அதுலேயும் ஒரு முப்பது கோழி இறந்துட்டு ப்ரோ.
என்ன செய்யணும்னு தெரில. என்ன மருந்து வாங்கி கொடுத்தாலும் மெடிக்கலில் வாங்கி கொடுத்தாலும் நான் ஃபுல்லாக மருந்தெல்லாம் கொடுத்துட்டு தான் இருக்கேன். ஆனாலும் அந்த மருந்துக்கெல்லாம் குறைய மாட்டேங்குது. கோழிக்கு சளி தொந்தரவு, அப்பப்போ சளி வந்துடும் கோழிக்கு, தண்ணி மாற்றி வைக்கிறனால ஃபுல்லாக. அப்படி எதுனா தெரிஞ்சுனா கமெண்ட் பண்ணுங்க ப்ரோ. எனக்கெல்லாம் இப்போ தான் புதுசாக கோழி வளர்க்கேன். யாராவது சப்போர்ட் பண்ணுங்க ப்ரோ, கொஞ்சம் கமெண்ட் பண்ணி எடுத்து. நீங்கள் முன்னாடி கோழி வளர்க்கக்கூடிய யாராவது இருந்தால் அதுக்கு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு என்ன மருந்து கொடுக்கணும், என்ன டேப்லெட் கொடுக்கணும். இது வேறு இப்போ தீ வச்சது தீ எரியவும் செய்யாது உடனே, அப்படியே இருந்து புகஞ்சிட்டே இருக்கும் ப்ரோ. பாருங்கள் ப்ரோ, நீங்கள் தான் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும் யூடியூப் சேனல்லாம். ஏன்னா ஏதோ தெரிஞ்ச மட்டும் நான் வீடியோ போடுவேன், அவ்வளோதான் ப்ரோ. நிறைய பேர் சொல்லுவாங்க கேவலமாக பேசிகிட்ருக்கீங்க, ஏதாவது சொல்லுவாங்க நிறைய பேர். எனக்கு பிடிச்சிருக்கு யூடியூப் சேனலு. எப்படியாவது நாலாயிரம் வாட்சர்ஸ் டைம் இந்த வருஷத்துக்குள்ளே அடிக்கணும் ப்ரோ. டார்கெட்டே பண்ணியிருக்கேன் நாலாயிரம் வாட்சர்ஸு. எப்படி கண்டினியூவாக வீடியோ போட்டாலும் வாட்சர்ஸ் மட்டும் தான் ப்ரோ யூடியூப்பில் வர மாட்டேங்குது. இந்த வருஷமாவது வாட்சர்ஸ் அடி வாட்சர்ஸ் டைம் வந்துடும் பாக்கி நம்பிக்கை இருக்குது. மூவாயிரம் சப்ஸ்கிரைபர் பண்ணியிருக்கிறேன் ப்ரோ. அதே மாதிரி வீடியோவும் மறக்காமல் பாருங்கள் ப்ரோ. பார்த்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரோ. ஏன்னா பேச தெரியாது, அதுதான் ப்ரோ விஷயம். ஒழுங்காக நான் பேசிட மாட்டேன், ஏதோ சொன்னதையே மாற மாற சொல்லிகிட்ருப்பேன். அப்படி தான் இந்த வீடியோலேயும் நான் சொல்லிகிட்ருக்கேன்னு எனக்கு தெரியும் ப்ரோ. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு பாதியால் பாருங்கள் ப்ரோ. ஒரு ஒரு வீடியோவில் ஃபுல்லாக வர நீங்கள் யாருமே சப்போர்ட் பண்ண, ஒரு பாதி வீடியோ பார்த்தாலும் போதும் ப்ரோ. வாட்ச் டைமாக எனக்கு கிடைக்கும் ப்ரோ. அந்த வீடியோலாம் போடுவேன் ப்ரோ. கொஞ்சம் வாட்சர்ஸ் டைமுக்காக சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரோ. லென்த்து வீடியோ மட்டும் எப்படியாலும் வாட்சர்ஸ் டைமுக்காண்டி சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரோ. கொஞ்சம் ஷார்ட்ஸ் வர எப்படியாலும் வியூஸு சில ஒரே ஒரு வீடியோ தான் ப்ரோ எனக்கு முப்பத்தாறு கே போச்சு வியூஸு. ஆனால் அது எந்த கடவுள் புண்ணியம் எப்படி ஒரு இதுன்னு தெரில, ஒரு இதில் முப்பத்தாறாயிரம் வியூஸ் போச்சு ப்ரோ. அதுக்கப்புறம் ஒரு வீடியோ ஏழாயிரத்தி சில்லற வியூஸ். அதுக்கப்புறம் ரொம்ப வியூஸ் எல்லாம் போக மாட்டேங்குது ப்ரோ. ஏதோ தெரிஞ்சால் மட்டும் வீடியோ போடுவேன் ப்ரோ. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ரோ. ஏன்னா அதே மாதிரி கீழே டைப் பண்ணலாம் தெரியாது ப்ரோ. எனக்கு ரொம்ப இங்கிலீஷ்லாம் தெரியாது. தமிழில் டைப் மெசேஜ் பண்ணுங்கள், நான் பார்ப்பேன் ப்ரோ.